காலையில இருந்து வயித்துக்குள்ள ஏலிக்கரண்டர் மாதிரி கரபுரா கரபுரான்னு ஒரு சத்தம் நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடை தின்னுவிட்டேன் இது பாரு நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கறதுலேன்னு சத்தியம் பண்ணிட்டேன்ப்பா கணசமே அந்த பொண்ணு உதட்டு பாத்தியா எந்த பொண்ணு அதான் நம்ம கடையில தயார் பண்ணுச்சா ரொம்ப சிறப்பா இருக்குல்ல சிறப்புண்ணா வெள்ளை கரைச்சு ஒதட்டு மாதிரி ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுங்களே எல்லாம் ஏ அவளுங்கெல்லாம் ஒதட்டுக்கு செக்க செக்கவேன்னு சாயத்தை பூச்சி ஏமாத்தீருவானுக நீ ஏமாந்துறாத அப்படியெல்லாம் இருக்காதுப்பா அந்த பொண்ணு முகத்த பாக்கும்போது எவ்வளவு லட்சணமா இருந்தது அப்படியா அது மட்டுமா அவன் நடக்கும்போது எவ்வளவு நளினமா இருங்க தெரியுமா இப்படி இப்படியா இப்படியா போட நீ எப்ப வெகுப்படுற நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா தள்ளு இடிச்சிட்டு நிக்காத முறப்பாயிரு ஓர கண்ணால வேணா பாத்துக்க ஓய் ஒரு பொண்ணு செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா ஆயிருங்கப்பா ஏன்ப்பா அவசரப்படுறீங்க இந்த மாதிரி இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏன்டி என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேனே இங்களைстати முதிக்க முடியாது. முதிக்கั้ம gummy MICHAEL கட்டேதை Lebanon ய twisted க dazz Pak itís Welcome wegenabilirimтор Harshil 10endim Initially som �%. Auss 나도 nämlich Reviews Ale எட்டு மச்ச இருக்குது எட்டு மச்ச இருக்கு பொண்ணுங்களா இப்படி தான் பண்ணுவாங்க எட்டு மச்சстин காமி அப்பா தான் ஊடுபொம் ஒரு அதிரடி தாக தாக எட்டு மச்சதை பார்க்கணும்

போச்சேன்மாட்டித்துல போடு மயக்கத்தை தெளி வச்சிருக்கேன் நாளைக்கு வந்து அந்த ரெண்டு மணிக்கு காட்டி போயிருஷ்ணாமி நான் போய் மீன் போடுறேன் கரெக்டோட தான் பாரு இதுக்கு வருதுங்க அப்புறம் போலாண்டா கரண்ட பாரு எனக்கு வந்துருச்சு என்னடா சத்தத்தை காண பாக்குற சிந்தமணி

என்னடா சூடு ஏற மாட்டேங்குது என்னை படுத்தீங்க அப்படியா இப்ப ஒரு கால மட்டும் இல்ல உடம்பு பூரா தேய்க்க சொல்லு இந்த ஒரு பாக்ஸ் வச்சுக்க போதும் போதும் வேற எங்கடா தேக்கணும் வேற எங்க தேங்க வேணாம் பாதத்தை மட்டும் தேங்க

சூடதுனது போதும் இங்கிட்ட இங்கயா ஆமா சரி எங்க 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 ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க வந்தப்பா

ப்பா என்ன இத டீ போடுறா இல்ல கிளாஸ் கிழவுறா ஒரே கொலாப்சா இருக்க வணக்கம் என்ன சேயா இது இந்த டீய போறதா வணக்கம் வணக்கம் சும்மா சொன்னாக்கு கழனி தனிமா இருக்கு இத குடிக்க நான் என்ன மனுஷனா மாடா அப்படி பேசுற அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும் ஆமாப்பா

அஞ்சு ரூபாய் இதுக்கு முன்னால பாத்துக்கி இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வச்சுக்க வர்றவங்க போறவங்க சொல்லி குடலை வணக்கம் ஐயோ அம்மா

உன் கடையில வந்து இவர் சர்ரு சர்னு டீ ஆட்டி குடுக்கணும் இவர் யாருன்னு நினைச்ச தெரியாதுங்க இவர்தான் சாரு உன் கடையில ஒரு ஓரமா கறி மூட்டை வச்சிருக்கல அந்த மூட்டை அளவுக்கு இவர் கிட்ட பணம் இல்ல சார் வேற டீ மாஸ்டர் பரமா முன்ன இருந்த அளவுக்கு 30 ரூபாய் கொடுத்தங்க இப்போ நீங்க வரீங்கன்னா சொல்லுங்க 2 ரூபாய் சேர்த்து போட்டு 32 ரூபாய் கொடுக்கறேன் ஓ கூட்டி தரீங்களா அந்த அளவுக்கு நீங்க வசதிட்டீங்க ஊட்டியில டீ எஸ்டேட் வச்சிருக்க ஓனி என்ன ஓனி ஆம்பளைங்கனா ஓனர் பொம்பளைங்கனா ஓனி தா தா யோ பாப்பா நீ வேற ஆளு

பாதிட்டங்களா ஆமா பாதிட்ட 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 ஏமா டீ போட் அப்புறம் கணக்கு பாருமா சரிங்க ஆதி சரி இப்படி டீ போடா போடும் விழுந்துடுடா வேற கடிக போலாம் வாங்க அய்யே போலாம் போலாம் நிக்கிறதுக்கே இல்ல வா நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பி வா இல்லங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா போட போய் டீ சாப்பிடு போய் டீ லைன் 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 அங்க பார் சூப்பர் மாஸ்டர் கடவுள் நம்மள என்ன ரேஞ்சில கொண்டு போய் வச்சிருந்தாலும் பைலரிங் கிளாஸிங் பார்த்தோம்னா கை ஆட்டோமேட்டிக்கா போயிருது அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன டீ குடுத்துட்டு வர்றேன்